Gowri Jothidam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு மூன்று கிரகங்களினுடைய பெயர்ச்சி முழுமையாக நடந்தது. அதாவது திருக்கணித பஞ்சாங்கம் படி சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த கிரகங்கள் எல்லாம் கடகராசியை பொறுத்தவரை எப்பொழுதுமே சில விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். கடகராசியின் அதிபதி வந்து சந்திர பகவான், மனதுக்கு சொந்தக்காரகன். அதனால மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கடகராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ரொம்ப ரொம்ப கவனம். எப்பொழுதுமே உங்களுடைய மனம் ஒரு நிலையில இருக்காது. அதாவது பௌர்ணமி அமாவாசை இது எப்படி மாறி மாறி வருதோ அதுபோல இந்த கடகராசியில பிறந்தவங்களுடைய மனநிலைமையும் அதே மாதிரிதான் இருக்கும். திடீர்னு பெருசா யோசிப்பீங்க, திடீர்னு பார்த்தா ரொம்ப மனசை வெறுத்து யோசிப்பீங்க, திடீர்னு வாழ்க்கையில ரொம்ப சாதிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க, திடீர்னு என்னடா வாழ்க்கை, இந்த வாழ்க்கையே பிடிக்கல அப்படின்னு யோசிப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு மனநிலைமையை கொடுக்கக்கூடியவர் சந்திர. அப்படிப்பட்ட சந்திரனுடைய ஆதிபத்தியத்துல பிறந்த உங்களுக்கு இப்போ மூன்று கிரகங்கள் பெயர்ச்சியாயிருக்கு. ஏழு எட்டுக்குடைய சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு போயிட்டாரு. இதுவே கடகராசிக்கு ஒரு நன்மையான நிகழ்வு தான். நான் சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த அஷ்டம சனி காலகட்டத்துல பல கஷ்டங்கள், அவமானங்கள் இது எல்லாத்தையுமே கடகராசிக்காரர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. சரி, ஓகே, சனி பகவான் தான் மாறிட்டாரு, இனிமேலாவது நமக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு பார்த்தா எட்டாம் இடத்துல ராகு பகவான் வந்து உட்காந்துட்டாரு. சரி, எட்டாம் இடத்துல ராகு பகவான் உட்கார்ந்தாலும் கூட பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா ராகு பகவானை பார்க்கறது ஒரு சிறப்பு. இருந்தாலும் கூட ரெண்டாம் இடத்துல கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு. ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது அவ்வளவு. ரெண்டு எட்டாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தாலே அது கண்டிப்பா பல வழிகளில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதனால கடகராசிக்காரர்கள் வாக்குறுதியை யாருக்கும் தர வேண்டாம். எந்த செயலாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து நிதானமா செய்யுங்க. திடீர்னு உங்களுடைய கடன் எல்லாத்தையுமே நான் கட்டுறேன், எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன், இந்த மாதிரியான வாக்குறுதிகள், அதே போல நண்பர்கிட்ட வாக்குறுதிகள், வீட்டில் இருக்கவங்கள்ட்ட வாக்குறுதிகள், இது மாதிரி நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம். உங்களால செய்ய முடியும்னா அது மனசுல வச்சுட்டு செஞ்ச பிறகு சொல்லுங்க. செய்யறதுக்கு முன்னாடி எந்த விஷயத்தையும் சொல்ல வேண்டாம். கடகராசிக்காரர்கள் இப்போ ரொம்ப ரொம்ப பொறுமையா நிதானமா இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இருந்தாலும் கூட உங்களை சுத்தி பல எதிரிகள் இருக்காங்க. அது யாரு, எப்படி, எந்த ரூபத்துல உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த ரெண்டாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறதால குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கண்டிப்பா கடகராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை அனுபவிப்பீங்க.
ரெண்டாம் இடம் அப்படின்றது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், இப்படி சொல்லிட்டே போலாம். அப்படிப்பட்ட இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்காரு. கண்டிப்பா தன்னுடைய வேலையை சிறப்பா செய்வாரு. குடும்பத்துல சந்தோஷமா இருப்பீங்க. திடீர்னு அடுத்த நாள் பார்த்தா எல்லா சந்தோஷமும் போய் மன நிம்மதியும் போய் வாழ்க்கையே வெறுத்து ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. சில பேர் தற்கொலைக்கெல்லாம் முயற்சி பண்ணுவீங்க. ஆனா இருந்தாலும் கூட இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை நல்ல நிலைமையில் தான் இருக்கும். ஆனா கண்டிப்பா ஏதாவது ஒரு விதத்துல மன கஷ்டத்தோட இருப்பீங்க. இப்போ கடகராசிக்கு என்ன ஒரு ஆறுதல்னு பார்த்தா, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானை குரு பகவான் பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எதிர்பாராத விதத்துல பல அதிர்ஷ்ட வாய்ப்பை ஏற்படுத்துவார். கண்டிப்பா பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பணவரவு திருப்திகரமாக இருந்தாலும் கூட அந்த பணத்தை சரியான முறையில கையாண்டா கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு கிடைத்தே தீரும். எந்த விஷயமாக இருந்தாலும் கடகராசிக்காரர்கள் துணிந்து இறங்குங்க. கண்டிப்பா இந்த ஆண்டு வெற்றி உங்களுக்கு தான். சில பேருக்கு பணவரவு ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனா வேலை செய்யற இடத்துல பல பிரச்சனைகள், அவமானங்கள் ஏற்படும், பல கஷ்டங்கள் ஏற்படும். ஆனா நீங்க இப்ப வாங்குற சம்பளத்தை விட ரொம்ப அதிகமா சம்பளம் வாங்குவீங்க. அப்படியே பணம் அதிகமாக இருந்தாலும் அந்த குடும்பத்துக்காகவும் இல்ல நண்பர்களுக்காகவும் உறவினர்களுக்காகவும் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அது உங்களுக்கு ஒரு விதத்துல சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் அதனாலேயே உங்களுக்கு சில கஷ்டத்தையும் ஏற்படுத்தும். நீங்க மற்றவங்களுக்கு எவ்வளவுதான் கொடுத்தாலும் அது அவங்களுக்கு பத்தாது. உங்களையே குறை சொல்லுவாங்க, உங்களுடைய மனசையே நோகடிப்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான். அதனால கடகராசிக்காரர்கள் எதை பத்தியுமே கவலைப்படாம தன்னுடைய வேலையில கவனம் செலுத்துங்க. கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு கிடைத்தே தீரும். அதே போல இப்போ தொழில்நிலை உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அதனால உங்களுடைய தொழில நீங்க கவனம் செலுத்துனீங்கன்னா கண்டிப்பா ஒரு நல்ல நிலைமைக்கு வரலாம். இன்னும் உங்களுக்கு வருமானம் பல வழிகளில் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அதனால எந்த விஷயமாக இருந்தாலும் துணிந்து இறங்குங்க. கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு கிடைத்தே தீரும். மிதுன ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் அஞ்சாம் பார்வையா துலாம் ராசியை பார்க்கிறாரு. இது கடக ராசிக்கு நாலாம் இடம். இந்த நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதால ஒரு சிலருக்கு வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் ஏற்படும். அதே போல நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில தடை தாமதங்கள் இருந்தாலும் கூட அது எல்லாமே சரியாயிடும். பத்திரம், பட்டா இந்த மாதிரியான விஷயத்துல சில பாதிப்புகள் இருந்திருக்கலாம், சில தடைகள் இருந்திருக்கலாம். அது எல்லாமே இந்த ஆண்டு நிவர்த்தி ஆயிடும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் கூட கடகராசிக்காரர்களுக்கு இருக்கு. வெகு நாட்களாக வண்டி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அது எல்லாமே கண்டிப்பா இந்த ஆண்டு நிறைவேறும். நீங்க முயற்சி மட்டும் பண்ணா போதும், அந்த முயற்சிக்கான பலனை கண்டிப்பா இந்த ஆண்டு நீங்க அனுபவிப்பீங்க.
குறிப்பா சொல்லப்போனா கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நேரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா விதத்திலும் வெற்றி கிடைத்தே தீரும். ஆனா மன நிம்மதியின் மட்டும் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். கண்டிப்பா மன கஷ்டத்துடன் இருந்துட்டே இருப்பீங்க. அக்டோபர் மாசத்துக்கு பிறகு குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சு கடகராசிக்கு வருவாரு. அப்போ ஒரு ஒன்றரை மாத காலம் உங்களுக்கு பலன்கள் மாறுபடலாம். இந்த மூன்று கிரக பெயர்ச்சியால கடகராசிக்காரர்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தா, பண வரவு பல வழிகளில் திருப்திகரமாக உங்களுக்கு இருக்கும். கடன் சுமை படிப்படியாக குறையும். உங்களுக்கு தேவையானதை, உங்க வீட்டுக்கு தேவையானதை, உங்களுக்கு விருப்பப்பட்டவர்களுக்கு நீங்க செலவு செஞ்சு மகிழ்வீங்க. ஆனா உங்களுடைய பணத்தால மற்றவங்க சந்தோஷமா இருப்பாங்க, ஆனா நீங்க சந்தோஷமா இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்களால பல பேர் நல்லா இருப்பாங்க, ஆனா உங்களையே குறை சொல்லுவாங்க. இந்த மூன்று கிரகத்தினுடைய பெயர்ச்சியால கடகராசிக்காரர்கள் ஒரு வழிகளில் நற்பலன்களையும் ஒரு சில வழிகளில் தீமையான பலன்களையும் அனுபவிப்பீர்கள். அதே போல கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு இதெல்லாம் வந்து வந்து போயிட்டே இருக்கும். திடீர்னு ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்க, பார்த்தா குடும்பத்துக்குள்ள வேற ஏதாவது பிரச்சனை வரும். இதனால் கூட பிரிவு ஏற்படலாம். அதனால கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா நிதானமா இருங்க, பொறுமையா செயல்படுங்க. எந்த அளவு பொறுமையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். அதே போல ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, தொழில் முன்னேற்றம், புதியதாக ஏதாவது வியாபாரம் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இது எல்லாமே ஏற்படும். முயற்சியை மட்டும் தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க, கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு கிடைத்தே தீரும். கடகராசிக்காரர்கள் தினமும் சந்திர பகவானை தரிசனம் பண்ணுங்க. மொட்டை மாடியில போய் நின்றுட்டு நிலாவை பார்த்து ஒரு ஐந்து நிமிடமாவது உங்களுடைய கவலையை சொல்லுங்க. கண்டிப்பா ஓரளவு உங்களுடைய மன கஷ்டம், மனபாரம் குறையும். மனம் வலிமையாக இருந்தால்தான் எந்த வேலையாக இருந்தாலும் சரியான முறையில செய்ய முடியும். மனம் சரியில்லாம மனக்குழப்பத்துடன் இருந்தா கண்டிப்பா எந்த வேலையுமே நமக்கு நடக்காது. பொதுவாகவே மனதுக்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ஜாதகத்துல நல்லபடியா இருந்தாதான் எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். ஒரு சிலருக்கு வளர்ப்பிறை சந்திரனாகவும் ஒரு சிலருக்கு தேய்பிறை சந்திரனாகவும் இருப்பார். அப்படிப்பட்ட கடகராசிக்காரருடைய வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு சில நன்மைகளும் தீமைகளும் ஏற்பட்டே இருக்கும். அதே போல கடகராசிக்காரருடைய மன கஷ்டம் தீர ஒரு வழி இருக்கு. தமிழ்முக கடவுள்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான தொடர்ந்து ஏழு செவ்வாய்க்கிழமைகள்ல தரிசனம் பண்ணி மனதார தரிசனம் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாத்தையுமே முருகப்பெருமான் நிறைவேற்றுவார். கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டம் எல்லாமே தீரக்கூடிய அளவுக்கு முருகப்பெருமான் உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்களை வழங்கியே தீருவார். இது கடகராசின்னு மட்டும் இல்லை, எந்த ராசியாக இருந்தாலும் முருகப்பெருமானை வணங்கும் பொழுது கண்டிப்பா பல வழிகளில் கஷ்டமெல்லாம் குறைந்து ஒரு நன்மையான பலன்கள் நடந்தே தீரும். குறிப்பா கடகராசியில செவ்வாய் பகவான் நீசமடைகிறாரு. தைரியக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த கடகத்துல நீசமடைகிறாரு. செவ்வாய் பகவானினுடைய அதிபதியாக விளங்கக்கூடிய கடவுள் முருகன். இந்த முருகனை கடகராசிக்காரர்கள் கண்டிப்பா கும்பிடணும். அப்படி முருகனை நீங்க கும்பிடும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், தடைகள் எல்லாமே நிவர்த்தியாகும். அதனால செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கண்டிப்பா கடகராசிக்காரர்கள் முருகப்பெருமான தரிசனம் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம சந்திரனுக்கு உகந்த நாள் திங்கட்கிழமை. திங்கட்கிழமையும் நீங்க முருகனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எல்லா வழிகளிலுமே கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் நடந்தே தீரும். அன்பான சகோதர சகோதரிகளே, கிரகங்கள் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் நம்முடைய எண்ணம், சொல், செயல், சிந்தனை இது எல்லாமே சரியான முறையில இருக்கணும். இது எல்லாமே சரியான முறையில இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா நமக்கு எல்லாமே நன்மையாகவே நடக்கும். மேலும் கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வர எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.